Fourteen F, number fourteen, window seat.
Four.
कसने के लिए इस तरह फीते को खींचें और पेटी खोलने के लिए फ्लैप को।
இதான் வந்து விஐபி லவுஞ்ச் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இதில் இருந்தால் ஓகே. கும்பகோணத்துலேருந்து சென்னைக்கு போக வந்திருக்கேன். இரவு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின். கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற ட்ரெயின் போகுது. Tambaram Madurai super fast express. சென்னைக்கு வந்துட்டேன். இது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து கோயம்பேடு போகணும். அதுக்கு இந்தியாவில் ட்ரெயின் எடுக்கணும் வாங்கன்னு சொல்லிச்சுன்னா பார்ப்போம். இப்போ சென்னை ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டு வள்ளுவர் சாலை வளசரவாக்கத்திலிருந்து சென்னை ஏர்போர்ட் கிட்டத்தட்ட நாளைக்கு ரெண்டு மணிக்கு விடிய ரெண்டு மணிக்கு போய் சேரும். பன்னெண்டு நாற்பதுக்கு ஃப்ளைட் இன்றைக்கு. நாளைக்கு விடிய இரவு வைங்க. இது ராமபுரம், ராமபுரம்னு சொல்கிற ஊர். இந்த வழியாக தான் நான் உடுப்பு வாங்கிட்டு வந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு நான் சென்னைக்கு வந்து. டெர்மினல் ஒன்னில் ஒன்று இறக்கி விட்டான் டாக்ஸிக்காரன். நான் இப்போ அங்கேருந்து இங்கே வாரேன் சென்னை ஏர்போர்ட். அதான் மாதிரி டெர்மினல் ஒன்று இங்கே பாருங்க. என்னண்டா டி டூ அங்கே இருக்குது. இப்போ நான் எங்கே போகிறேன்னு சொல்லுங்க. இங்கேருந்து colombo ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். இந்தா இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட். இங்கே இங்கே போகிறது, colombo போகிறதுக்கு வந்திருக்கிறேன். பன்னெண்டு நாற்பது.
இப்போ என்னென்னா ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு வழியில் வந்துட்டேன். இதான் பாருங்க ஏர்போர்ட் நல்லா இருக்குது. இது வந்து விஐபி லவுஞ்ச் புக் பண்ணியிருக்கிறேன்னு பார்ப்போம். இதான் வந்து விஐபி லவுஞ்ச் பாருங்க. இதான் இதான் இன்றைக்கு நான் எடுத்த சாப்பாடு பாருங்க. லிக்கர் விரும்பினாங்கள் வந்து குடிக்கலாம். நான் குடிக்கிற இல்லாதால எனக்கு இந்த செக்ஷன் இல்லை. டீ அதுகள் இருக்கு பாருங்க. மில்க் சேம் இருக்குது பாருங்க இங்கே. அடப்பா, இது தெரியாமல் சோறு எடுத்து சாப்பிட்டுட்டேனே. அங்கால வந்து சோறும் குடிக்க, இது தோசை சுட்டு குடிக்கணும். தோசை சாப்பிடலாம் தான், டைம் இல்லை இப்போ.
Madam, where is plate? Madam, plate, plate.
இது desserts, rasgulla, sweets items, இது சிக்கன், கோழி, எக் கறி, முட்டைக்கறி. நான் வந்து முட்டைக்கறி எடுத்தேன். நான் இது கர்ட் ரைஸ், கடலை, பான், டொமேட்டோ பிஸ்கி.
இதோ பாருங்க, இதான் ஏர்போர்ட். ஏர்போர்ட் இன்றைக்கு ஒரு ரயில் ஓடுதானா? Fourteen F.
Fourteen F, number fourteen, window seat.
Fourteen one four.
Fourteen window seat.
Window seat, window seat.
पत्र आपके सामने वाली कुर्सी की पॉकेट में उपलब्ध है। कुर्सी की पेटी इस तरह बांधी जाती है। कसने के लिए इस तरह फीते को खींचें और पेटी खोलने के लिए फ्लैप को उठाएं। उड़ान के दौरान कुर्सी की पेटी बांधे रखें। कैबिन में।
Colombo ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன் பாருங்க. விடிய வரேன்னா ரெண்டு மணி.
போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்கான்னு பாருங்க. எல்லாரும் மக்களை வரவேற்கிறதுக்கு பார்த்து கொண்டு நிற்கிறோம். நீர்கொழும்புல இருக்கிற நிகம்பு புட்டிக் வில்லாவுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த விடிய வளர்ந்தா ரெண்டு மணிக்கு வந்துடுறாங்க. நான் நல்லா இருந்தது பயணமான சென்னை ஏர்போர்ட்டில் கூட கேள்விகள் மேலே கேள்வி கேட்டு ஒரு அலைச்சல் எனக்கு. என்னன்னு சொன்னால், முதல் வந்து போனேன், போயிட்டு அதில் அந்த குடிவரவாளர் உடைய அந்த இமிக்ரேஷன் கவுண்டரில் நிற்கணும். அவைகள் வந்து சொல்லிச்சினோம், ஏன் வந்து நீங்கள் முப்பத்தஞ்சு நாளுக்கு நின்றுட்டீங்கன்னு சொல்லி கேட்டுச்சினோம். அப்புறம் நான் சொன்னேன் வீசா இருக்குன்னு சொல்லி சொன்னேன். இல்லை அது வீசா இருந்தாலும் எதுக்காக வேண்டியது, ஓகே நான் கோயில்களுக்கு போனால் மற்றது வந்து சும்மா சுற்றி பார்க்க வந்தேன், அதுக்கான தேவை இல்லையேன்னு சொல்லி சொல்லிச்சினோம். அப்போ நான் சொன்னேன் இப்படி ஏற்கனவே கோயில்கள் இருக்குது அதனால வந்தேன் நான் அப்படின்னு சொல்ல, எங்கெங்கே தங்கினீங்க, தங்கினதுக்குரிய அடையாளம் இருக்கும்னு கேட்டுச்சு நம்ம ஹோட்டல். ஆனால் லொஜ்ஜுகள் ஹோட்டல்கள் அப்படி சில சில இதுகளில் ஹோம் ஸ்டே அதில் தங்கினீங்கன்னா ஹோம் ஸ்டேக்கு வந்து அந்த இது கொடுக்க மாட்டாங்க, எஃப்ஆர்ஆர்னு சொல்லி அதுக்கு பதிய வேணும். ஃபாரின் ஹோட்டல், இந்த ஹோட்டலுண்ட இது உணவு பகுதி, அந்த உணவுன்ற அப்படின்னு ரெஸ்டாரண்ட் பாருங்க. இலங்கையில இப்படி ஒரு ஹோட்டல் இருக்குது கொழும்புல, நீர் கொழும்புல கட்டுவா ஜங்ஷனுக்கு பக்கத்தில். இந்த மாதிரி இருக்கும். Brother smile, he is the person. இவர் தான் வந்து இங்கே ஹவுஸ் கீப்பிங். ஹவுஸ் கீப்பிங்கா கிச்சனா? கிச்சன் பார்த்தேன். ஆ எஃப்எம் ஃபுட் அண்ட் பெவரேஜ் சைட்டில் இருக்கிறார். ஓகே, யூடியூப் இதான் ரெஸ்டாரண்ட். இந்த என்ன சாப்பாடு? Food food what food? Wait, என்ன?
කැමති දාන්න එපා. YouTube එකේ දානවා වීඩියෝ.
මා අර මේ මා කපලා දාන්න.
Ah? Oh yeah, හිටියේ yesterday I got the video. Yesterday night auto.
Yesterday. නෑනේ.
Yeah, මම ගත්තා.
නෑ.
දැම්මා. බලන්න වීඩියෝ YouTube එක. කටුව රේල්වේ ස්ටේෂන් පக்கத்துல தான். Swimming pool. மழை பெய்ய தொடங்குது. ஆ ஆ ரிசப்ஷன்ஸ் ஓகே. வேற இங்கே இருக்கிற வேலை செய்கிறோம்.
මේ ඕවා නම් දාන්න බෑ.
Where I from?
මේ ආත්ම දාන්න නම් බෑ ඕවා. ඔයා දාන්න ඔයා දාන්න.
And super super. இந்த ரூமுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் நீர்கொழும்புல என்னுடைய நண்பருடைய ஒரு அண்ணாண்ட அவருடைய வில்லா ஹோட்டல். கம்போடியாவில் இருந்த ஞாபகம் வருது. அங்கேயும் இப்படி தான் இருந்த பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் ஹவுஸ்ன்னு சொல்லி பாரம்பரிய வீடு அதே மாதிரி அமைப்பில் செய்து வச்சுக்கலாம். சிங்களவர்கள்ட்ட பாரம்பரிய வீடு அங்கே பாருங்க. போயுது யா මම හිටියා.
ආ මේ වීඩියෝ ගන්නවා හරිද?
ආ හරි.
වහලා නෙමෙයි දොර.
இதான் வந்து குயின் ரூம்ன்றது. ஏசியை போட்டு இல்லை குயின் ராஜா ஆ குயின். இது வந்து நல்லா தான் இருக்குது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இது சிங்கள நல்ல கண்டிய அமைப்பில் இருக்குது. அந்த கண்டி கண்டி அரசர். வைஃபை இருக்குது, டெலிஃபோன் லைன். இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறார். யார் இது? ராணி வந்திருக்கிறா போல. ராஜா. Queen room, queen glass, tea packet, sugar, இது டிவி கூட இருக்குது. பாருங்க, பழைய காலத்து முறைப்படி பல்பெல்லாம் போட்டிருக்கேன். குயின் ரூம் நல்லா இருக்கு பாருங்க. இல்லை சரி, ராணியை காணையில் ராஜா நிற்கிறார். டாய்லெட் பாத்ரூம். வா, ராணி குளிக்கிறதுக்கண்டே தங்க முலாம் பூசினது போல. அப்படின்னு சொல்ல மாட்டேன்னு சரியாக தெரியலை. பூசின ஒரு இது இங்கே பாருங்க. ம் நல்லா தான் இருக்கு பாருங்க. குயின் ரூம் குயினுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. இதே இப்படி பூசினா பழைய காலத்து அந்த அமைப்பே பிரதிபலிக்குது. பழைய காலம்னு சொன்னால் ட்ரெடிஷனல் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். பாரம்பரிய பழைய வீடு. மான் கொம்பு. குயின் குளிக்கிறதுக்கு உடுப்பு, குளித்த பிறகு போடுற உடுப்பு. ம் இதாக இருக்கும் பெரிய பாத்திங். இது டவல். நிகம்பு புட்டிக் வில்லா ஹீட்டர்.